அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
எல்லாருமே வந்து உடல் ரீதியான ஒரு கலையை தான் சொல்லி தருவாங்க. ஆனா உயிர் கலையை சொல்லி தர்மம் செய்ய வச்சது என்னை மாத்திருக்கீங்க. நான் வந்து தர்மம் செய்யறத கர்வமாகவும் நினைக்கிறது இல்லை. உங்க உங்கள் வீடியோ பார்த்த பிறகு அதை மறந்துடுறது. எந்த என்னால் முடிஞ்ச தர்மத்தை செஞ்சுட்டு மறந்துடுறது. அதே மாதிரி உயிர் உயிர் கலையை கற்றுக்கிட்டு முன்ஜென்ம பாவத்துக்கு அழிக்கிறதுக்கே தர்மம் செய்கிற அப்படின்ற வார்த்தையை ஒவ்வொரு வீடியோவும் அதிகமாக உணர்வுபூர்வமாக ரசித்து உருகுற அளவுக்கு உங்களை என்னை மாற்றிருக்கீங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. ஆத்மா.
சிவகங்கை மாவட்டத்தில்
சரி
ஒருத்தர் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறார்.
சரி
அவர் நம்ம வீடியோஸை பார்த்துன்னுக்கிறார்.
சரி
அவர் பார்க்கும்போது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், கல்யாணம் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற, என் பிள்ளைக்கு எத்தனை சவரம் போடுவேன், என் பொண்ணுக்கு எத்தனை சவரம் போடுவேன், ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு பங்களா வாங்கி கொடு, ஒரு பைக் வாங்கி கொடு அப்படின்னு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன்.
சரி ஆ சரி சரி
இது வந்து உங்கள் ரெண்டு பேரோட போகிற விஷயம்.
சரி ஆ
ஆனால் இந்த ரெண்டு பேரும் இணையத்துக்கு உலகமும் இறைவனும் காரணமாக இருந்தால் அவங்களுக்கு நீ என்ன செய்தீங்க இல்லையா?
ம் ஆ
ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணும்போது உனக்கு எவ்வளோ சந்தோஷம், நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறோன்னு.
கல்யாணம் பண்ணிக்கிறவனுக்கு எவ்வளோ சந்தோஷம், நமக்கு ஒரு துணை கிடைக்க போகுதுன்னுட்டு. ஆனால் இவ்வளோ சந்தோஷத்துல காரணமாக அந்த இறைவனையும் மக்களையும் உலகத்தையும் மறந்துடுறீங்களே.
ம்.
அதனால நீங்கள் அந்த கல்யாணம்ன்ற பேரில் மக்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க.
ம்.
அந்த அன்னதானம் வந்து எப்படி பண்ணணும், மனுஷனுக்கு பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, கடவுளுக்கு பண்ணுறேன்னு நினைங்க அப்படின்றேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் இப்போ கூட சொன்னேன், கடவுள் வெளியே இல்லை, மனுஷனுக்குள்ளே இருக்கிறான்னுட்டு. அப்போ நீ உள்ள கடவுளுக்கு நீ தானம் அந்த அன்னதானம் பண்ணும்போது கடவுள் உன் கூட்டுக்குள்ள இறைவன் வாழ்வான். அதனால தான் சொன்னான், வயிறு வாழ்த்துனாவே வாழ்க்கையை வாழ்ந்துடும்டான்னா.
ம். ம்.
ஒருத்தனுடைய வயிறு குளிர்ந்து வாழ்த்துனா அவன் வாழ்க்கையே சிறப்பா இருக்குன்றான்னா. அதனால தான் கல்யாணத்துல எல்லாரும் நோட்டீஸ் வச்சு கூப்பிட்டான், இல்லைன்னா ஒன்றும் கூப்பிட போறது இல்லை.
ஆமா.
அதனால அந்த வயிற்றுக்கு ஆகாரம் கொடுத்தீங்கன்னா இறைவன் குடியிருப்பாங்க, அதுக்காக பண்ணுங்கன்னு.
இருக்காங்க.
அதுக்கு அவர் என்ன பண்ணாரு, இன்னைக்கு சாயந்தரம் கல்யாண சத்தத்துல பூந்தாராம், மறுநாள் சாயந்தரம் தான் வெளியே வந்தாராம்.
சரி. ஆ.
ஏன்பா என்னப்பா பண்ண? சாமி நாலு மூட்டை அரிசி சாப்பாடு செய்த சாமி, எல்லா ஜனமும் யார் வந்தாலும் ஏழை பணக்காரன் பார்க்காம போட்டேன். ஆனா போட்டுட்டு வெளியே வந்த பிறகு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இவ்வளவு நாள் இருந்த சந்தோஷத்தை விட இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அதுக்கு உங்க பேச்சு தான் சாமி காரணம்னாரு.
ஆமாங்க.
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் செய்யணும். போன வருஷம் எனக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த நாள் வரும். இந்த பிறந்த நாளுக்கு ஒரு சீடர் சொன்னாரு, நாங்கள் அன்னதானம் பண்ண போறோம் உங்க பிறந்த நாளைக்கு என்னாரு. சரி பண்ணுங்கப்பா, அது உங்க விருப்பம் அப்படின்னு. ஆனா ஒரு சீடர் பண்றேன்னாரு, பதினாறு இடத்துல அன்னதானம் பண்ணாங்க அன்னைக்கு.
ஆமாங்க. சொன்னேன் வீடியோ.
அப்போ இந்த என் பேரு பல பேர் வயிறை குளிர வச்சதில்ல அந்த நாள் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமாங்க.
அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால இந்த மாதிரியான செயல்கள் எந்த ஒரு தர்மத்தை செய்தாலும் அந்த நிமிஷம் அதை மறந்துடுங்க.
ஆமாங்க.
அதை ஞாபகம் வச்சீங்கன்னா அது கடன் மாதிரி ஆயிடும். தர்மம்ன்றது வேற, கடன்ன்றது வேற. கடன்றது கொடுத்தா கேட்கறது, தர்மம்ன்றது கொடுத்தா மறக்கிறது. அதனால தர்மம்ன்றதை பண்ணீங்களா, தர்மம் பண்ணணும்னு மனம் வந்தது பண்ணிட்ட, அதை மறந்துடு, நீ உழைச்சி நீ சாப்பிட ஆரம்பிச்சுக்கோ.
ஆ.
அன்னைக்கு நான் தர்மம் பண்ணேன், இன்னைக்கு எனக்கு எவனும் தர்மம் பண்ணலையே நினைச்சீன்னா நீ சராசரி மனிதனா இருக்க முடியாது, மிருகமா மாறி போயிடுவே. அதனால வாழ்க்கையை சிறப்பா வாழணும்,
தர்மம் செய்யறதுக்கு உங்களாலதான், இல்ல உங்க நீங்க சொன்னதுனாலதான் தர்மம்னா எதனால செய்யறது, இதுக்காகவே செய்யணும் அப்படின்னு நாம எங்களை மாதிரி ஆளுங்க மாறி இருக்காங்கய்யா.
செய்யணும்மா. தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனை காக்கும், தர்மம் மட்டும்தான்பா ஒருத்தனுடைய கர்மாவை அழிக்கும். ஏன் சொல்றேன்னா, உனக்கு பாவம்ன்றது எந்த உலகத்திலிருந்து உருவாகி வந்தது,
அதே அதே பாவத்தை இங்க செய்யணும்,
அதே உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய், அப்போ அது சமமா போயிடும், நீ தனித்து நின்னுடுவ.
செய்யணும்.
அப்போ நீ சுத்த பொருள் ஆயிடுவ. இறைவன் சுத்த பொருளாகிறான், உன்னை அழைப்பான். ஆனா நீ வேஷம் கட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா இறைவனுக்கு நீ அடையாளம் தெரியாத போயிடுவ.
தெரியாம
அதனால அடையாளம் இறைவன் உன்னை பார்க்கிற மாதிரி உன்னுடைய நிலையை மாத்திக்குங்க. இறைவன் உங்களை அழைப்பு வரும், அந்த அழைப்பை ஏற்று இறைவனோட பயணம் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க.
இதை தான் சொன்ன, நேற்று கூட அதை தான் சொன்னேன், பாவத்தை என் காலடியில கொட்டுங்க, இறைவனை சுமக்க கத்துக்குங்க அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
அதனால இறைவனை சுமங்க, பாவத்தை உலகத்தோட அழிச்சிடுங்க.
கண்டிப்பா.
அந்த உலகத்தோட அழிக்கிறதுக்கு மருந்து தர்மம் தான், பாவத்தை அழிக்கிறதுக்கு. அதை விட ஒரு மருந்து கிடையாது. கடைபிடிக்கும்.
நன்றியா.
நான் வந்து மனசில் குறைகளோடு வந்தேன். வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் நல்லா இருக்கேன், என்னோடய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிச்சு, சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலே அது பெரிய விஷயந்தான். இந்த காலத்தில் நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, எப்போ கேட்டாலும் எதோ இருக்கிறேன் அப்படி தான் சொல்கிறாங்க. தெளிவாக நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, ஆண்ட முடிந்து நல்லா இருக்கிறேன், ஐயா முடிந்து நல்லா இருக்கேன், இல்லை நான் சம்பாதிச்சு நான் நல்லா இருக்கிறேன் அப்படியே சொல்லணும். எல்லாமே ஒரு குறையாகவே நிற்கிது. அந்த மாதிரி குறையான வார்த்தைகளே வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் யாருன்றது உங்கள் வார்த்தைகள் தான் நிரூபிக்கும். வேறு எதுவும் ஐடியெல்லாம் போட்டுக்க முடியாது. நான் வந்து நல்லவன், நான் வந்து அப்படி இப்படின்னு ஐடியெல்லாம் ரெடி பண்ண முடியாது. ஆனால் உங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் யாருன்றதை உங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்க தெரியப்படுத்தும். அப்போது நீங்கள் உங்கள் உங்கள்கிட்ட ஒரு நெருப்பு இருக்குதுன்னா நீங்கள் எல்லாரையும் நெருப்பாக மாற்றிடணும். அப்போ உங்கள் வார்த்தையில் அந்த நெருப்பு வெளியே படணும். புரியுதுங்களா? நீங்கள் சுத்தமாகிட்டீங்கன்னா உங்கள் வாயிலேருந்து வர ஒரு ஒரு வார்த்தையும் சுத்தமாக தான் இருக்கும். இந்த உலகமா, இந்த உலகமாப்பா இது, ஊராப்பா இது, சொந்தக்காரன் ஒத்த கூட சரியில்லை அப்படிலாம் சொன்னோம்னா முடியவே முடியாது. ஏன்னா திருவள்ளுவர் காலத்துலேயும் எல்லாரும் உறவை பற்றி எழுதியிருக்காரு, உலகத்தை பற்றி எழுதியிருக்காரு. ஏன் எழுதினாருன்னா அந்த காலத்தில் அவங்க அப்படி தான் இருந்தாங்க. அப்போ இந்த உலகன்றது எப்பவுமே அப்படி தான் இருக்குது. ஊரை திருத்தத்துக்கு நீயே நானும் பிறக்கலை. வந்த வேலை ஏன் நான் என்ன சுத்தப்படுத்துகிற வேலை மட்டும்தான் நான் பார்த்துன்னு போகணும். யார் வேணா எப்படி வேணா இருந்தாலும் அது அவங்கவுங்க வினைக்கேற்ற மாதிரி போக போகிறாங்க. அப்போ யாராவது உங்களை கேட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஒரு பத்து வாட்டி சொல்லி பாருங்களேன், அதுவே உங்களை மந்திரம் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? எப்போவுமே உங்களை தோக்கடிக்கிற மாதிரி வார்த்தைகளை நீங்கள் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.